சன் டிவியில் மக்களின் பேராதரவு பெற்ற சீரியல்களில் எதிர்நீச்சல் சீரியலும் ஒன்று. அந்த சீரியலின் முதல் பாகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஒளிபரப்பானது. அந்த சீரியலில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர்கள் ஏராளம். தற்போது எதிர்நீச்சல் சீரியலின் இரண்டாம் பாகம் மீண்டும் தொடங்கப்பட்டு ஒளிபரப்பாகி வருகிறது. முதல் சீசனில் நாயகியாக நடித்த மதுமிதா விலகியதால் தற்போது பார்வதி ஜனனியாக நடித்து வருகிறார். முதல் பாகத்தை இயக்கிய திருசெல்வம் தான் எதிர்நீச்சல் இரண்டாம் பாகத்தையும் இயக்கி வருகிறார். ஆனால் இந்த சீரியல் டிஆர்பியில் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. மறுபுறம் எதிர்நீச்சல் சீரியல் நட்சத்திரங்களை வரிசையாக தங்கள் வசம் இழுத்து வருகிறது விஜய் டிவி. அந்த வகையில் எதிர்நீச்சல் முதல் பாகத்தில் நாயகியாக நடித்த மதுமிதா தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ஐயனார் துணை சீரியலில் ஹீரோயினாக நடித்து வருகிறார். அதே போல் எதிர்நீச்சல் சீரியலில் மற்றொரு நாயகியான சத்யா தேவராஜனும் தற்போது விஜய் டிவிக்கு தாவியிருக்கிறார். இவர் எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரை கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். விஜய் டிவியில் விரைவில் ஒளிபரப்பாக உள்ள தனம் சீரியலில் நாயகியாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார் சத்யா தேவராஜன். விஜய் டிவி சீரியலில் நடிக்க கமிட் ஆனாலும் இவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் இரண்டாம் பாகத்திலும் நடித்து வருகிறார். இது தவிர விஜய் டிவியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மற்றொரு சீரியலான சிந்து பைரவி தொடரிலும் எதிர்நீச்சல் சீரியல் நடிகை நடித்து வருகிறார். அதன்படி எதிர்நீச்சல் சீரியலில் ஜான்சி ராணியாக நடித்து காயத்ரி சிந்து பைரவி தொடரில் சிவாவின் அம்மாவாக நடித்து வருகிறார். இப்படி ஒரே நேரத்தில் மூன்று எதிர்நீச்சல் சீரியல் நடிகைகள் விஜய் டிவிக்கு தாவி இருப்பதால் சன் டிவிக்கு பின்னடைவாக அமைந்துள்ளது. இது டிஆர்பி ரேஸில் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதனிடையே தமிழ் சினிமாவில் ஏராளமான படங்களில் நடித்தும் தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியவர் நடிகர் லிவிங்ஸ்டன். ஹீரோவாகவும் குணச்சித்திர ரோல் மற்றும் வில்லன் ரோல் என்று பல கேரக்டர்களில் அவர் நடித்துள்ளார். வெப் சீரிஸ்களிலும் நடித்துள்ளார். இப்போது அவரது மகள் ஜோவிதா லிவிங்ஸ்டனும் சீரியல்களில் கலக்கி வருகிறார். பூவே உனக்காக என்ற சீரியலில் நடித்த ஜோவிதா அதன் பிறகு அருவி என்ற சீரியலில் நடித்தார். இந்த தொடர் முடிந்த நிலையில் தற்போது ஜீ தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படும் மௌனம் பேசியதே என்ற சீரியலில் நடித்து வருகிறார். அதிலும் இவர்தான் லீட் ரோலில் நடித்து வருகிறார். இவருக்கு ஜோடியாக நடிகர் அசோக்குமார் நடிக்கிறார். இவர் முருகா, பிடிச்சிருக்கு, கோழி கூவுது, காதல் சொல்ல ஆசை, மாய புத்தகம், லாரா என்று பல படங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் தான் இந்த சீரியலில் இருந்து நடிகை ஜோவிதா விலகுவதாக அறிவித்துள்ளார். அதோடு அதற்கான காரணம் குறித்தும் இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். அதில் அவர் சொன்ன காரணம் தான் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனது நடிப்பு உள்பட பலவற்றை நான் மாற்றிக்கொள்ள விரும்பினேன். ஆனால் எந்த மாற்றமும் இல்லாத நிலையில் இந்த சீரியலில் இருந்து நான் விலகிவிட்டேன். இந்த சீரியலில் என்னுடைய ரோலின் பெயர் துளசி. இந்த ரோலானது கலாச்சாரத்திற்கு எதிரானதாக என்னை மாற்றியது. சுயநலமான ஒரு கதாபாத்திரம். இத்தனை நாட்களாக இந்த சீரியலில் நடித்து வந்த நிலையில் அது எனக்கு கஷ்டமாக இருந்தது.
இது போன்ற காரணங்களால் இந்த சீரியலில் இருந்து நான் விலகுகிறேன். இதுவரை எனக்கு ஆதரவு தெரிவித்ததற்கு நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.